அஸ்வத் கல். உங்களுக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடியது ஒரு ஹஜர் அஸ்வத் கல்லு, அதை நாங்க முத்தமிட்டு இருக்கிறோம், இதான் நமக்கு தெரியுது. ஆனா உண்மையிலேயே இந்த ஹஜர் அஸ்வத் கல்ல ஹிஜ்ரி 317ஆம் ஆண்டு ஷியாக்கள் வந்து உடைச்சி திருடிட்டு போயிட்டாங்க. 22 வருடங்களாக காபாவுல ஹஜர் அஸ்வத் கல்லு இல்லாமத்தான் ஹஜ்ஜி கடமைகள் நிறைவேற்றப்பட்டது. உங்களுக்கு வலது பக்கமாக இருக்கக்கூடிய அந்த படத்துல 8 கற்கள் பதிக்கப்பட்டிருக்கிறதே, அதுதான் இப்ப இருக்குது. ஹிஜ்ரி 339ஆம் ஆண்டு பல பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னால சில ஒப்பந்தங்களின் அடிப்படையில் ஹஜர் அஸ்வத் கல் அவங்க உடைக்கப்பட்ட சிறு துண்டுகளாக ஒரு 8 துண்டை கொடுக்கிறாங்க, மீதியை காணோம். இஸ்லாமியர்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய அந்த காபாவில் இருக்கக்கூடிய ஹஜர் அஸ்வத் கல்லையே திருடியவர்கள் இவர்கள். கொண்டு போய் உடைத்து நொறுக்கிட்டு அதுல ஒரு 8 துண்டை கொடுத்திருக்கிறாங்க என்றால் இந்த இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு நம்முடைய கிபிலாவை எந்த அளவுக்கு இவங்க தாக்கி இருக்கிறாங்க. யூதர்களை விட நேரடியாக நின்று தாக்கியவர்கள் இந்த ஷியாக்கள். இப்ப நீங்க காட்சியாக பார்க்கக்கூடிய இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஹஜர் அஸ்வத் கல்லு. வெறும் 8 துண்டு, ஒற்றை துண்டாக இருந்தது ஹிஜ்ரி 317 வரைக்கும். அதை திருடிட்டு போய் ஹிஜ்ரி 339ஆம் ஆண்டு தான் திருப்பி கொடுக்கிறாங்க. 22 வருஷமாக காபாவுல ஹஜர் அஸ்வத் கல்லே இல்லை என்றால் எந்த அளவுக்கு இவர்கள் காபாவுக்கு எதிரான போராளிகள் அப்படிங்கிறத நீங்க சிந்தித்து பார்க்கணும். நீங்க இப்ப கிபிலாவை புறக்கணிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஷியாக்கள் எப்படி எல்லாம் சுஜூத் செய்யறாங்கன்னு பாருங்க. அவங்க அவங்க விரும்பின கோணத்துல சுஜூத் செய்யறாங்க. நம்ம தான் ஒரு கிபிலாவை முன்னோக்குவோம். அவங்க அவங்க விரும்பின ஒரு கோணத்துல சுஜூத் செஞ்சுட்டு இருக்கிறத திரையில பாருங்க. அவங்களுக்கு ஒரு கிபிலா கிடையாது, அதை புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்றால் எந்த அளவுக்கு இவர்கள் இஸ்லாத்தினுடைய விரோதிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பாருங்க. அடுத்தது இவர்கள் கலிமா ஷஹாதா சொல்லக்கூடிய முறை. இவர்கள் கலிமா ஷஹாதாவை எப்படி மொழிகிறாங்க? நம்ம இஸ்லாத்துக்குள்ள வாரண்டால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லித்தான் நம்ம என்ன செய்வோம், இஸ்லாத்துக்குள்ள வருவோம். இவங்க கலிமா சொல்லி வரக்கூடிய அந்த முறைய ஒரு ஹனபி மதுஹபை சேர்ந்த ஒருத்தர் ஷியா கொள்கைக்கு மாறும்போது கலிமாவை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்க பாருங்க.
فقل يا أخي الكريم على بركة الله تعالى: أشهد أن لا إله إلا الله
أشهد أن لا إله إلا الله
وحده لا شريك له،
وحده لا شريك له،
أشهد أن محمدا رسول الله،
أشهد أن محمدا رسول الله.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்தாச்சு. ஆனா நம்ம அறிஞ்சிடாத இன்னொரு 4 ஷஹாதாவை அவங்க சொல்றாங்க, அது எப்படி அப்படிங்கறத பாருங்க.
وأشهد أن أمير المؤمنين عليا
وأشهد أن أمير المؤمنين عليا
ولي الله.
ولي الله.
وأشهد أن فاطمة الزهراء
وأشهد أن فاطمة الزهراء
وأبناءها المعصومين.
وأبناءها المعصومين.
அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ்வோட வலி, பாத்திமா நாயகியும் அவருடைய பிள்ளைகளும் அல்லாஹ் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள், அவர்கள் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள். இதை சொல்றாங்க. கலிமா இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அது கருத்து பிழை இல்லை, அப்படியே வந்துட்டாங்க. ஆனா அதோட இல்ல, அதை தொடர்ந்து கலிமாவுல இன்னும் என்ன வருது அப்படிங்கிறத பாருங்க.
أشهد أن أبا بكر وعمر
أشهد أن أبا بكر وعمر وعثمان
وعثمان وعائشة وحفصة
وعائشة وحفصة في النار.
في النار.
எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்க. அவளும் சொல்லிட்டு திரும்ப அஷ்ஹது அன்ன அபாபக்கர், அபூபக்கரும், உமர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும், வ உஸ்மான் உஸ்மானும், வ ஆயிஷா ஆயிஷாவும், வ ஹஃப்ஸா ஹஃப்ஸா நாயகியும் ஃபின்னார், நரகத்திலே என்று நான் சாட்சி சொல்கிறேன். நவுது பில்லாஹி மின்னார். இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்துட்டு உடனே இஸ்லாத்தை விட்டு வெளியில போயிட்டான். இப்பதான் கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தான், அடுத்த செகண்ட் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டான். அந்த சஹாபாக்களை எப்படி அவங்க காவிர்கள் நரகவாதிகள் என்று சொன்னாத்தான் அவங்க ஷியாவாகலாம். இது அவங்க கலிமா சொல்லி கொடுத்து எடுத்த அந்த காட்சி பாருங்க, எந்த அளவுக்கு அவர்கள் ஷஹாபாக்களை தூற்றுகிறார்கள், ஏசுகிறார்கள் அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி இவர்கள் கர்பலா அப்படி என்று கொண்டாடுவாங்க. கர்பலா என்றால் என்ன? ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முஹர்ரம் மாசம் பிறை 10ல கொல்லப்பட்டாங்க. அதனாலதான் முஹர்ரம் 10 ஆஷுரா அப்படின்னு நாம சொல்றோம். ஆனா ஆஷுரா என்றாலே கர்பலா அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்தாங்க. நம்முடைய உலமாக்கள் கூட விஷயம் தெரியாம முஹர்ரம் வந்துட்டு அட்டு புட்டி என்று சும்மா உள்ள கர்பலாவை பத்தி ஒட்டச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு இஸ்லாம் சொல்லி தந்தது என்ன? ஆஷுரா தாசுரா நோம்ப முஹர்ரம் 9லயும் 10லயும் நோன்பு பிடிக்க சொல்லி சொல்லி தந்தாங்க. ஷியாக்கள் என்ன சொன்னாங்க? ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இதுலதான் கொல்லப்பட்டாங்கன்னு துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க. துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கு இஸ்லாம் ஒரு முறை சொல்லுது. எந்த ஒரு மனிதருடைய மரணத்துக்கும் 3 நாளைக்கு மேல் துக்கம் அனுஷ்டிப்பது அனுமதி இல்லை. ஒரு கணவனின் மரணத்துக்கு மனைவி 4 மாசம் 10 நாள் துக்கம் அனுஷ்டிப்பதை தவிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கன்னத்தில் அறைபவன், சட்டையை கிழித்துக் கொள்பவன், ஒப்பாரி வைத்து அழுபவன் நம்மை சார்ந்தவன் அல்ல அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எத்தனையோ பேரை நம்ம இழந்திருக்கிறோம். ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டாங்க இல்லைன்னு சொல்லல, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவங்க கொல்லப்படலையா?
அதே மாதிரி சுமையா ரலியல்லாஹு தஆலா அவங்க கொல்லப்படலையா? யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்படலையா? எவ்வளவு சஹாபாக்களை இழந்துட்டோம். இவ்வளவு சஹாபாக்களும் இழந்தாலும் நாங்க 3 நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க மாட்டோம். முகமது நபியே மரணிச்சிட்டாங்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொண்டுட்டாங்களே, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களை கொண்டுட்டாங்களே. அப்ப இதுக்கெல்லாம் துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கு ஒரு இஸ்லாமிய வரையறைக்கு ஒப்பாரி வைக்க கூடாது. ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மரணித்தத இவங்க கொண்டாடும் போதே இந்த ஆஷூரா நோன்பையும் கேவலப்படுத்திட்டு எப்படி எல்லாம் அவங்க கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நாங்க பார்க்கலாம். இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், இந்த தினத்தை கொண்டாடுவதற்கு என்ன செய்வாங்க, ஓலமிட்டு அழக்கூடியவர்களாக அன்றைக்கு நாளைக்கு உட்கார்ந்துகிட்டு அழுவாங்க. அழக்கூடிய காட்சியை பாருங்க,
الإمام الحسين مراسم إحياء خاصة في اليمن. يحرص اليمنيون على حضور المجالس التي تقام في ذكرى استشهاد الإمام عليه السلام رغم الظروف التي يعيشها اليمن، تأكيدا منهم على المكانة العظيمة لأبي عبد الله.
எடுத்து கத்துறது. எப்பவும் மௌத்தான ஹுசைன் ரலியல்லாஹு நினைச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சு கத்துறது. இந்த ஆஷுரா கொண்டாட்டத்துல இது ஒன்று, ஒரு நேரம் ஒதுங்கி அழுவாங்க, துக்கம் அனுஷ்டிக்கிறாங்களாம் அவர் மௌத்தா போனதுக்கு, ஷஹீதானத்துக்கு. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழிமுறையா? அடுத்தது பாருங்க, அன்றைய நாள் ஒரு ஜும்மா வைப்பாங்க, ஒரு உபதேசம். அந்த ஆஷுரா தினத்துல ஒரு ஜும்மா வைப்பாங்க, ஒரு உபதேசம். அந்த ஜும்மாவுல இருக்கிறவன் எல்லாம் உசுப்பேத்துவாங்க, கத்த வைப்பாங்க முகத்துல. எதை ரசூல்லா தடுத்தாங்களோ அதை செஞ்சு கத்த வைப்பாங்க. அந்த காட்சியை பாருங்க,
برجله يا الله، وجلس على صدره وقبض على شيبته يا الله، وضربه بالسيف 12.
சும்மா கத்தி இருந்தாக்களை எல்லாம் கத்த வச்சு, அங்க இருக்கிற ஓச்ச உடைச்சி, அங்க இருக்கிற சேரத்துக்கு ஒட்டச்சி, தன்னை போட்டு பிச்சுக்கிட்டு, இதுதான் இஸ்லாமா? மையத்தை வச்சுக்கிட்டே ஒப்பாரி வச்சு அழக்கூடாதுன்னு இஸ்லாம் தடுக்குது. சட்டையை கிழிக்கிறவன் நம்ம மார்க்கத்தை சார்ந்த லைச மின்னா இந்த இஸ்லாத்துல இல்லைன்றாங்க. இதெல்லாம் சான்று இவன் முஸ்லீம் இல்லைன்றதுக்கு. என்ன ரசூல்லா இஸ்லாத்துல இல்லைன்னு சொன்ன காரியம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாம தங்களையே காயப்படுத்திக்கு வெட்டுக்கிறாங்க, தங்களையே காயப்படுத்திக்கிட்டு வெட்டிக்கிறாங்க. எப்படி இந்த காட்சியை பாருங்க, எப்படி எல்லாம் காயப்படுத்துறாங்க. இதுல ஒவ்வொரு வருடமும் நிறைய பேர் ரத்தம் ரொம்ப ஓவரா போய் செத்து போறவங்களும் இருக்கிறாங்க.
சூடு ஏத்தலாம் பாருங்க, நெற்றுப்பு போட்டு உடம்ப சூடாக்குற, பத்த வைக்கிறது, வெட்டிக்கிறது. இது பெரியவங்க தனக்கு தான் சங்கிலியால என்ன செய்வாங்க, கத்தி சங்கிலி போன்ற வச்சு இது சவுக்கடி அடிக்கிறது, அப்படி செய்வாங்க. இந்த ஆஷூரா தினத்துல பெரியவங்களும் வெட்டிக்குவாங்க. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளை கூட என்ன செய்வாங்க, வெட்ட விடுவாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன எவ்வளவோ செய்திகள் இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைகளை எல்லாம் காயப்படுத்தி அதுல தீ மிதிக்கிறாங்க. நாம இங்க இந்துக்கள் தான் தீ மிதிக்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம், ஷியாக்கள் தீ மிதிக்கிறாங்க, தீ மிதிக்கிறாங்க, தங்களை காயப்படுத்திக்கிறது. மொத்தம் மாலிக்கில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஜும்மாவுல நிக்கிறாங்க, வெயில ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஜும்மாவுல இருக்கிறாங்க. ரஜுலன் காயிமன் ஃபி ஷம்ஸ், வெயில்ல ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்கிறத ரசூலுல்லாஹ் கண்டுட்டு மா பாலு ஹாதா, இவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி வெயில்ல நிக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. அவங்க சஹாபாக்கள் சொன்னாங்க, நதர அன் லா யதகல்லம வலா யஸ்தலில்ல வலா யஜ்லிஸ் வயசூம். அவர் நேர்ச்சை வச்சிருக்கிறாரு, உட்கார மாட்டேன் என்றும் யாரோடும் பேச மாட்டேன் என்றும் வெயில தான் நிப்பேன், நிழலுக்கு வர மாட்டேன் என்றும் பகலுக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன் என்றும் அவர் நேர்ச்சை வச்சிருக்கிறார் அப்படி என்று சஹாபாக்கள் சொல்லிட்டாங்க. பேச மாட்டாராம், நிழல்ல வர மாட்டாராம், உட்கார மாட்டாராம், அவர் நோன்பு வச்சுட்டு சாப்பிட மாட்டாராம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபல்யதகல்லம் வல் யஸ்தலில் வல் யஜ்லிஸ், அவர் பேசணும், அவர் நிழலுக்கு வரட்டும், அவர் உட்காரட்டும், வல் யுதிம்ம சியாம, அவருடைய நோன்பை மட்டும் அவர் தொடரட்டும், இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது அதுதான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கலாம், ஒரு நபித்தோழர் தன்னுடைய தந்தையை கூட்டிக்கிட்டு நடந்தே போயிட்டு இருக்கிறாங்க ஹஜ்ஜிக்கு. ஏன் கழுதையில பாப்பாவை ஏத்தலையான்றதுக்கு நடந்து போறதுக்கு நேச்ச வச்சுக்கிறோம் ஹஜ்ஜிக்கு அப்படிங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் தன்னைத்தானே வருத்தி கொள்வதை விட்டு அல்லாஹ் தேவையற்றவங்கிறாங்க. அப்ப இறைவனுக்காக நம்மளை பிச்சுக்கிறது, நம்மளை காயப்படுத்திக்கிறது, கன்னத்துல போடுறதுங்கிறது இஸ்லாமிய மார்க்கத்துல இல்ல. அல்லாஹ் அப்படி சொல்லல, உங்களை நீங்க சிரமப்படுத்திக்க வேணாம் தான் சொல்றாங்க. உங்களுக்கு நிக்க முடியல, உட்கார்ந்து தொழுங்க, தொழுகத்தான் வேணுங்கிறதுக்காக கால் வீங்க கூடாது. உங்களுக்கு நோய் வந்து தலை உச்சத்தி கீழே விழுந்துடக்கூடாது, உட்கார்ந்து தொழுங்க. தண்ணி படுத்த முடியாது, அது என்னன்றாலும் பரவாயில்ல, நீங்க உது செஞ்சுதான் தொழணும், செத்தாலும் பரவாயில்லன்னு இஸ்லாம் சொல்லல. தண்ணி படுத்த முடியலையா தயமம் செய்யுங்க.
ஆக இஸ்லாமிய மார்க்கம் லேசுபடுத்துது. எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிருங்கிறாங்க, இலேசுபடுத்துங்கள், கஷ்டப்படுத்த வேண்டாம்ங்கிறாங்க. இது தங்களை தாங்களே காயப்படுத்திக்கிறது. அந்த கர்பலா தினத்துக்கு பெரிய ஒரு சனத்தொகை, சன திரட்சி என்ன செய்து அங்க ஒன்று சேருது. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா மாதிரி ஒருத்தர் செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு, மையத்து மாதிரி அங்க வச்சுக்கிட்டு அங்க உட்கார்ந்து அழுவாங்க. இப்படி ஒரு காட்சி யௌம ஆஷூரா தினத்துல, இப்படி ஒரு காட்சி. சின்ன பிள்ளைகள் அவங்களுடைய பச்சை பிள்ளைகளை இப்படி என்ன செய்வாங்க, கத்தியால கீறி இருக்கிறத பாருங்க. இந்த சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைக்கு முடியுமா கீறாதான்னு சொல்ல முடியுமா? யார் அனுமதி கேட்டு அந்த பிள்ளை எப்படி சித்திரவதை செய்யறாங்க? இதையெல்லாம் யுனிசெஃப் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு நம்ம நாட்டுல பிள்ளைக்கு அடிச்சா உடனே ரிமாண்டு. உலக சண்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் என்ன பண்ணுது? இந்த ஈரான்லையும் அந்த ஷியா கொள்கை இருக்கக்கூடிய மற்ற நாடுகளையும் இப்படி சின்ன பிள்ளைகளை கத்தியால கிழிக்கிறாங்களே, கீறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 150க்குட்பட்ட குழந்தைகள் உலகத்துல கர்பலா நிகழ்ச்சியில மட்டும் செத்துக்கிட்டு இருக்குது, கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி கத்தியால கீறி ரத்தம் ரொம்ப போய் இந்த சின்ன பிள்ளைகளை போட்டு இந்த பாடுபடுத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் நாங்க பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலேயே இந்த ஆஷுரா தினத்துல முஸ்லிம்கள் நோன்பு வைத்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்க. ஷியாக்கள் தங்களை தங்களை காயப்படுத்திக்கிட்டு மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயலை இறங்குறாங்க. யகூதி.